வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அடித்தளம் பலவீனமடைந்து விட்டது. ஜேவிபி தான் நாட்டை ஆட்சி செய்கின்றது. மோடியை சந்திக்கும் தமிழ் கட்சிகளின் ஏழு பேர் கொண்ட குழு. சஜித் மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதரங்களுக்கு சென்று இரங்கல் தெரிவிப்பு. தமிழரசு கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். தொடர்பான இலங்கை செய்திகள். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்குடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அதே நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் பிரேமாகரன் தெரிவித்தார். இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டிட்டதை தொடர்ந்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
சாவிடு உண்டு, சாவிட்டில் இருந்தேன் நான். அப்போ எனக்கு வீட்டாக்கள் கோல் எடுத்து சொல்ல நான் போய் பார்க்குற நேரம் ஓட்டுக்கு மேலே நெருப்பு எரிஞ்சு கொண்டு இருந்தேன். நான் வந்து தான் ஏறி அதை அணைச்சேன். நான் வீட்டுக்குள்ளே ரெண்டு அண்டை சீட்டு அடிச்சிருந்தேன். அந்த சீட்டில் ரெண்டு சேதமாயிருக்கு, வேறு சேதம் ஒன்றும் இல்லை, உயிர்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. ஆனால் இது என்ன நடந்ததுன்னு தெரியல, யார் செய்திருக்கிறா.
தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் இன்று செயல்படும் விதத்தில் அவர்களின் பிரபலமான அடித்தளம் கணிசமாக பலவீனம் அடைவதை காண்பதாக பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். இன்று தேசிய மக்கள் சக்தியின் வேகம் குறைக்கப்பட்டு ஜேவிபி எழுச்சி பெற்றுள்ளதாகவும் கூறும் அவர் ஜேவிபியே தற்போது நாட்டை ஆட்சி செய்வதாக அவர் கூறியுள்ளார். அவர் தனது இணைய சேனலில் வெளியிடப்பட்டுள்ள இந்த காணொலியில் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வை பெற்ற தேசிய மக்கள் சக்திகளின் தொலைநோக்கு பார்வை தொடர்பான விவாதத்தில் திலீப விதாரண மிக முக்கிய பங்கு வகித்தவர். மறுமலர்ச்சி என்ற கருத்தை கருத்தியல் ரீதியாக உருவாக்குவதில் திலீப மிக முக்கிய பங்கு வகித்தவர். அவர் அரசாங்கத்தின் மீது மிகுந்த விசுவாசத்தையும் கொண்டிருந்தார்.
தேசிய போக்குவரத்து ஆணையகத்தின் தலைவர் பதவியை அவர் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் வகித்து வந்த திலீப ராஜினாமாவை ஒரு சிறிய சம்பவமாக கருத முடியாது. அது மட்டுமல்லாது பொதுவாக தேசிய மக்கள் சக்தி இயக்கத்தின் மக்கள், குறிப்பாக ஜேவிபியை சேர்ந்தவர்கள் திலீப மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தனர். எனவே இந்த பின்னணியில் அவரது ராஜினாமா ஒரு சிறிய அபாயகரமான விடயமாக கருதப்படலாம். இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக நடத்துவது உயர்மட்ட தலைமையே. தேசிய மக்கள் சக்தி என்று ஒரு நிர்வாக சபை இருக்கின்றது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் செயலிழந்து விட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசு செயல்படும் விதத்தால் அவர்களது அடித்தளம் வெகுவாக பலவீனமடைந்துள்ளது. இந்த தீங்கான நிலை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இருப்பை பாதிக்கும் விடயம் என்று நினைக்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கை வரும் இந்திய பிரதமரை இலங்கையின் தமிழ் கட்சிகள் சார்பில் ஏழு பேர் சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் திகதி மாலை கொழும்புக்கு வருகை தந்து ஆறாம் திகதி காலை இந்தியா திரும்புகின்றார். இதன்போது அவரை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கோரி பல தமிழ் தரப்புகளும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தை நாடியுள்ளனர். இதற்கமைய தமிழர் தரப்பில் ஏழு பிரதிநிதிகள் மோடியை சந்திப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நான்கு பேரும், இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒருவரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் இருவருமாக இந்த ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் C V K Sivagnanam, M A Sumanthiran, C Sritharan மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதனும் பங்காளி கட்சி தலைவர்களில் ஒருவருமாக இந்த ஏழு பேர் மோடியை சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு கொழும்பில் எதிர்வரும் ஐந்தாம் திகதி இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் எட்டாம் திகதி வரையில் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பின்னர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இன்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதன் பின்னர் அவரை எதிர்வரும் எட்டாம் தேதி வரையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று கொழும்பில் உள்ள மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதரங்களுக்கு சென்று இரு நாடுகளையும் சமீபத்தில் தாக்கிய பேரழிவு தரும் நிலநடுக்கம் குறித்து தனது வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்தார். இந்த பேரழிவால் கணிசமான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் ஏராளமான உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளன. தனது விஜயத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமதாச மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதர்கள் மற்றும் ராஜதந்திர ஊழியர்களை சந்தித்து தனிப்பட்ட முறையில் தனது அனுதாபங்களை தெரிவித்தார். இந்த கடினமான நேரத்தில் இலங்கை இரு நாடுகளுக்கும் தனது முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் அவர் மேலும் உறுதிப்படுத்தினார். வெள்ளிக்கிழமை மியன்மாரை ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் தாக்கியது. தாய்லாந்து மற்றும் அருகிலுள்ள சீன மாகாணங்களில் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. மியன்மாரில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இறந்ததாக இப்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் உண்மையான இறப்பு எண்ணிக்கை வெளிவர வாரங்கள் ஆகலாம் என்றும் நிபுணர்கள் அஞ்சுகின்றனர். கிளிநொச்சி முழங்காவில் ஆரம்ப பாடசாலை அதிபர்கள் ஆசிரியர்கள் மீது அவதூறு பரப்பி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் முதல்நிலை பாடசாலைகளில் ஒன்றாக காணப்படுகின்ற முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயத்தில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்கள் மீது சமூக வலைதளங்கள் ஊடாக அவதூறு பரப்பி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏற்கனவே முழங்காவில் போலீஸ் நிலையம் மற்றும் மாகாண கல்வி திணைக்களம் ஆகியவற்றில் முறைப்பாடுகளை தெரிவித்தோம். இதுவரையில் எந்தவித தீர்வுகளும் வழங்கப்படாத நிலையில் இன்றைய தினம் மாணவர்களின் பெற்றோர்கள் காலை பாடசாலையின் நுழைவாயிலை மூடி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்ததுடன் இதற்கான தீர்வு வரும் வரையில் தாங்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து குறித்த பாடசாலையில் கற்றல் செயற்பாடுகள் முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்துள்ளதுடன் பாடசாலை மாணவர்களின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றது.
நான் கிளிமுழங்கால் ஆரம்ப பாடசாலையின் பெற்றோர் என்ற ரீதியில் எமது பாடசாலைக்கு எதிராகவும் அதிபருக்கு எதிராகவும் ஆசிரியர்களுக்கு எதிராகவும் பரப்பப்படுகின்ற அவதூறு தொடர்பாக நாங்கள் இன்று அடையாள கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றோம். இது தொடர்பாக இது தொடர்பாக நாங்கள் ஆளுநர், வலய கல்வி பணிமனை, பிரதேச செயலகம் போன்றவற்றில் கடந்த பதினைஞ்சாம் தேதி முறையிட்டிருக்கின்றோம். போலீசாருக்கு முறையிட்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை. ஆகவே இன்றும் மன உளைச்சல் காரணமாக அரைவாசிக்கு மேற்பட்ட
தொடர்பான உலக செய்திகள். உக்ரைன் அரசு அதிகாரிகள் வருடா வருடம் தங்கள் சொத்து விவரங்களை கட்டாயம் வெளியிட வேண்டும். அதன்படி உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கடந்த ஆண்டுக்கான தனது குடும்ப வருமானத்தை வெளியிட்டுள்ளார். ஜெலன்ஸ்கியின் குடும்ப சொத்துக்கள், ஆண்டு வருமானம், செலவினங்கள் ஆகியவை குறித்து ஜனாதிபதி அலுவலகம் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதில் ஜெலன்ஸ்கியின் வருமானம், வங்கி இருப்பு தொகை மூலம் கிடைக்கும் வட்டி, குடும்ப ரியல் எஸ்டேட் சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வாடகை ஆகியவையும் அடங்கும். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் ஜெலன்ஸ்கியின் குடும்ப வருமானம் கடந்த ஆண்டு அதிகரித்தே காணப்படுகின்றது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யாவுடன் உக்ரைன் போர் தொடங்கிய போது நிறுத்தி வைக்கப்பட்டு தொய்வடைந்த அவரின் தனியார் ரியல் எஸ்டேட்கள் சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வாடகை வருமானம் கடந்த ஆண்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்ததால் குடும்ப வருமானம் உயர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இத்தாலியின் டரண்டினோ நகரத்தில் உள்ள கிராமங்களில் குடியேறுபவர்களுக்கு வீடு மற்றும் பணம் வழங்க இத்தாலி அரசு தீர்மானித்துள்ளது. இந்த நகரத்தில் முப்பத்தி மூன்று கிராமங்களில் குடியேறுபவர்களுக்கு சொந்தமான வீடு மற்றும் இந்திய மதிப்பில் தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை வழங்க முடிவு செய்துள்ளது. வெளிநாட்டவரும் இந்த வாய்ப்பை பெறலாம் என இத்தாலி அரசு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இந்த வீட்டில் பத்து ஆண்டுகள் வாழ வேண்டும் எனவும் இல்லையெனில் கொடுத்த பணத்தை திரும்ப அரசுக்கே வழங்க வேண்டும் எனவும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேறி நகர்ப்புறங்களில் தற்போது குடியேறி வருவதால் இம்முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானில் பசிபிக் கடற்கரை பகுதியில் ஒன்பது மேக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரித்து புதிய அறிக்கையை ஜப்பான் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அத்தகைய நிகழ்வால் பேரழிவை உண்டாக்கும் சுனாமிகள் உருவாகக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டால் கட்டிடங்கள் இடிந்து விழும் என்றும் சுமார் மூன்று லட்சம் பேர் உயிரிழக்க நேரிடும் எனவும் சுமார் ஒன்று தசம் இருபத்தி மூன்று மில்லியன் பேர் வெளியேற்றப்படக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல நிலநடுக்கம் நிகழ்ந்தால் ஜப்பான் பொருளாதாரத்தில் ஒன்று தசம் எட்டு டிரில்லியன் டாலர் நட்டம் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. I P L தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் Mumbai Indians Kolkata Knight Riders அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற மும்பை பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய கொல்கத்தா நூற்றி பதினாறு ரன் ஆல் அவுட் ஆனது. அதையடுத்து களமிறங்கிய மும்பை அணி பன்னிரண்டு தசம் ஐந்து ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஒரு ரன் எடுத்து எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி பல சாதனைகளை படைத்துள்ளது. அதன்படி மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் கொல்கத்தாவுக்கு எதிராக பனிரெண்டாவது ஆட்டத்தில் ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணி அதில் பெற்ற பத்தாவது வெற்றி இதுவாகும். இதன் மூலம் ஒரு மைதானத்தில் குறிப்பிட்ட ஒரு அணியை அதிக முறை வீழ்த்திய சாதனையை மும்பை படைத்துள்ளது. மேலும் I P L தொடரில் ஒரு அணிக்கு எதிராக அதிகபட்ச வெற்றிகளை பெற்ற அணி என்ற சாதனையை மும்பை அணி படைத்துள்ளது. கொல்கத்தா அணிக்கு எதிராக மும்பை அணி இருபத்தி நான்கு வெற்றிகளை பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஆர்சிபி அணிக்கு எதிராக சிஎஸ்கே அணி இருபத்தி ஓரு வெற்றிகளை பெற்று இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.